அதுதான் அந்த ஹெலிபேட். ஹெச் எங்க அந்த இந்த 3 ஹெலிகாப்டர்ல அதே 3 கலந்து.
ம். நைட்டா நைட்டா தார் போட்டாங்க.
ஆ
நைட்டா நைட்டா தார் போட்டாங்க.
ஓ, இப்படி சுத்தி போலியாட்டிருக்கு அவரு. அப்படியே அங்கேருந்தே இதே வந்து பாருங்க. இது பேர் என்ன, இதோட இப்படியே வந்துட்டாரு. அப்பா இப்படியே வந்துட்டார்.
போகல பார்த்துட்டு போ.
ஆ ஆ எடுத்துட்டு தான் இருக்கு.
ம். ஆமாப்பா. சாப்பாடு.
ஆடுது. நீங்க போங்க ஃபாஸ்டா, நான் எடுத்துட்டு தான். காவேரி காத்த காவலனே.
ஆரஞ்சுல பூ மாதிரி செஞ்சு சோளம் ஆரஞ்சு.
ம். அங்கே போய் நிறுத்திக்குமா?
ஆ, இங்கே நேரத்தில் போங்க, அது லாஸ்ட் வரைக்கும். ஆனால்
லாஸ்ட்டாக நிறுத்திக்குமா? எடு, நடந்து கூட எடுத்துட்டு வண்டி நிறுத்திடுவா.
அன்னைக்கு நம்ம பார்க்கல.
அதான் நான் கூப்பிட்டேன் நீங்கள் காலையில்.
உண்மையாவே பார்த்தா வச்சுதாங்க.
நேரில் போய் எனக்கு காட்டு, இந்த மாதிரி எல்லாம் வந்து பேசினார், என்னால் வர முடியல, இன்வைட் பண்ணலை, அதனால்.
பண்ணல.
நாங்கள் எப்பயுமே மதிக்காத மதிய வாசல் மிதிக்காதுன்னு சொல்லிட்டாங்க. இன்வைட் பண்ணாத வரைக்கும் நான் வர மாட்டோம்.
மதியாதர் தலைவாசல்
அதனால தான் நாங்கள் போனதுக்கு அப்புறமே வந்தோம். எங்களுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல.
Self expected.
ஆமாம் ஆமாம். செலவு மட்டும் 5 கோடி ரூபா. ஒரே நாளில் 2 நாளில் ரெடி பண்ணிட்டாங்க.
ம். இங்கெல்லாம் வந்து அசம்பிள் பண்ணி தான் உட்கார வச்சுருப்பாங்க போலல. மீடியா கல்ச்சர்.
ம்.
இங்கெல்லாம் வந்து அந்த இவங்க உட்காந்துருந்தாங்க. அவங்க பேர் என்ன?
அமைச்சரா?
ஆஹா,
பாட்டு கச்சேரிக்காரங்களா?
ஆதீனத்துலேருந்து வந்தாங்களே, அவங்க பேர் என்ன?
ம். அதான் சுவாமிகளா?
சுவாமிஜிகள் உட்காந்துருந்தாங்க. இங்கெல்லாம் அதில் உட்காந்து அவா கால் வலிக்கின்றது. வந்து என்ட்ரன்ஸ் இப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படியே வந்து இருப்பாங்க. இப்படியே வந்து பெரிய பெரிய வசனம்.
பேசு, உனக்கு சொல்லி கொடுத்ததை பேசு. எதுக்காக மோடி வந்தாருன்னு பேசு நீ.
அட வேண்டாம்.
சரியான கூலிங்க நம்மளுக்கு சரி பண்ணி அவனுக்கு இந்த மாதிரி கூலிங் வரும். ஆனால் வேஸ்ட்டாக போகுது காசு.
ஆமா. என்னது அது பேக்ரவுண்ட்ல?
ஆ
போரோட இதா?
முன்னாடி தலைவர்.
வாங்க.
அப்படியே அடிச்சு ஊற்றிருப்பாங்க ராஜா. பெருமாள் அடிச்சுடுவே, அப்படியே அடிச்சு ஊற்றிருப்பாங்க.
கால சம்ஹாரம்.
பெரும்பாலும் இந்த
இவங்க வந்து ராஜேந்திர சோழன் அவங்க ஃபேமிலியோடயா பாருங்க. 3 அரசிகள், ராஜராஜ சோழர். இவங்க 3 பேரும் 3 அரசிகள், ராஜராஜ சோழர், ராஜேந்திர சோழர். சிவபெருமானை வழிபடுறாங்க. அதாவது இங்க இருக்கிறது கீழே இங்க. இங்கே இருக்காங்க, முன்னாடி போகாதீங்க. சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டு முன்னாடி போங்களேன், அங்க போய் முன்னாடி போங்க.
அங்கே போங்கண்ணா,
ஆ
அங்கே போங்கன்னு சொன்னா நந்தீஸ்வரர் பகவான்.
அப்புறம் ஏன் வராங்க?
மோடி அவர் காதுல என்ன சொல்லியிருக்காரு?
நந்தி அந்த தூண் தெரியுதா?
மேலே கோபுரத்துக்கு போகிற வழி.
ம், லாக் பண்ணிட்டு போகலாம்.
சும்மா நல்லா இங்கே இருக்கிறதுக்கு அலௌடே இல்லை. சும்மா நல்லா இந்த இதை சுற்றுறதுக்கு அலௌடே இல்லை.
ம், அன்னைக்கு நம்ம சுற்றுறல
ஆ, என்றைக்குமே நம்ம சுற்றினது இல்லை. அப்படியே அடிச்சு விட்ருக்காங்க.
ஏன் இடிச்சுப்பாங்களா?
மோடிக்காக சுற்றி வச்சுருக்காங்க.
இப்போ அந்த லைட்டே இருக்காது, இப்போ தான் செட் பண்ணியிருக்காங்களா லைட்.
ஆ, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இங்கெல்லாம் சுற்றுறதுக்கு அலௌடு. சிவபெருமான் அவங்களுக்கு இது ஒரு இதாட்டம்.
சேஞ்ச் தான் விஷயம்.
ரெண்டா மடக்கிங்களாங்க? அப்படியே ரெண்டா மடக்குங்க. அப்படி மடக்கு. இதுக்கு தான் ஐடியா வேணும். கந்தா கந்தா கடம்பா கதிர்வேலா. அதுக்கு மேலே நிறைய பச்சை கிளி உட்காந்துருக்கும். இது ஆனந்த தாண்டவம்னு சொல்லுவாங்க, டான்ஸ் ஆஃப் சிவா. அதுக்கு கீழே இருக்காங்க இல்லையா, அந்த நடராஜர் கீழே இருக்கிறவங்க பேர் முயலக்கா. சிதம்பரத்தில் தான் இந்த டான்ஸ் ஆஃப் சிவா வந்து ரொம்ப ஃபேமஸ், ஆனந்த தாண்டவம். இதுதான் ஆருத்ரா தரிசனமாக வந்து நமக்கு டிசம்பர் மாதம் வந்து ஆருத்ரா தரிசனம் நடக்கும். இந்த வருஷம் வந்து ஜான்வரியிலே நடந்துச்சு. என்னுடைய லைஃப் ஸ்டார்ட் ஆனது அன்னைக்கு தான், ஆனந்த தாண்டவம் அன்னைக்கு தான், தேர் அன்னைக்கு. ஏங்க?
ம் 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 ம்.
ஹாய் வணக்கம். இந்த வழியாக தான் modiji அவங்க வந்தாங்க. அதனால் நானும் இந்த ஸ்டெப்ஸில் நடந்து பார்க்கலான்னு நடந்து பார்த்தேன். இந்த ஸ்டெப்ஸ் வந்து குட்டி குட்டி ஸ்டெப்ஸாக இருக்கும். நம்ம கால் வைக்கிறதுக்கே வந்து இடம் பத்தாது. அதனால வந்து ஆல்டர்னேட்டிவாக ஒரு ஸ்டெப் அரேஞ்ச் பண்ணி அது மேலே சிவப்பு கம்பளம் விரிச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. லைட்டாக நின்று கும்பிடாதீங்க சிஸ்டர். இவ்வளோ பெரிய அழகான யானை சிற்பம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கங்கைகொண்ட சோழபுரத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 6 கிலோமீட்டரில் இளைய பெருமாள் என்னும் ஊரில் அமைஞ்சிருக்கு இந்த கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா செங்கல் மற்றும் சுண்ணாம்பால் கட்டப்பட்டுள்ளது. இது கிபி 16ஆம் நூற்றாண்டில் நாயக்கர் இவங்களுடைய கலைநயத்தோட கட்டப்பட்ட இந்த கோவில் வந்து சோழர்களால் நிறுவப்பட்டது. அதாவது ராஜேந்திர சோழர் வந்து 4 பக்கமும் எல்லைக்காளியை நிறுவும் பொழுது இந்த துறவு மேல் அழகர் கோவிலையும் நிறுவினாங்க. அந்த அழகர் கோவிலுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த யானை இருக்குது. இந்த யானை சிற்பம் வந்து ரொம்ப பெரிய சிற்பமாக இருக்குது. இது வந்து தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்படுகிறது. அதாவது கவர்மெண்ட், மத்திய கவர்மெண்ட்டால் பாதுகாக்கப்படுகிறது இந்த கோவில். இந்த யானை சிற்பம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கங்கைகொண்ட சோழபுரத்தோடையும் ஒரு அங்கமாக கருதப்படுகிறது இந்த கோவில். இந்த இவ்வளோ பெரிய யானையை நான் வந்து இப்போ தான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் இது போருக்கு போகும்போது உயிருடன் இந்த கோவிலில் இருந்ததாகவும் அதை நினைவாகவும் இந்த யானை வச்சிருக்கதாகவும் அந்த கிராமத்து மக்கள் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. மேலும் உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் lilyflower சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Until bye from Pratibha. Thanks to all. அந்த கோவிலோட யானை சிற்பத்தை பற்றின டீட்டெயில் வந்து இந்த இதில் போட்டிருக்காங்க. நைட் டைம்ங்கிறதால சரியாக தெரியல. உங்களுக்கு முடிஞ்சதுன்னா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மோடி வருகைக்கு பின் எடுத்த வீடியோ. அதாவது மோடி கிளம்பின பிறகு நாங்கள் வந்து அந்த கோவிலுக்கு போயிருந்தேன். அந்த கோவிலோடைய கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு கோவிலுக்கு மோடி வர்றதுக்கு முன்னாடி வீடியோ எடுத்து போட்டிருந்தேன் இல்லையா? இப்போ வந்து மோடி வந்துட்டு போனதுக்கப்புறம் கோவில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டிருந்தேன். லைட் செட்டிங்ஸ் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. எடுத்துகிட்டு பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் பிளாக் கார்ட்ஸ் ப்ளஸ் போலீஸ் எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஊருக்கு வந்து பேக் பண்ணி ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் திரும்ப திரும்ப சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கங்கைகொண்ட சோழபுரத்தை பற்றின என்ன டீட்டெயில் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Until bye from Pratheepa. Thanks to all. Thank you so much dears.